ஒரு தடவை நாளை காலைல போய் குடிச்சு பாருங்க. வெறும் நெல்லிக்காய் பொடியை அந்த டிகாஷனில் பொடியை வெறும் காப்பித்தூளுக்கு பதிலாக நெல்லிக்காய் பொடியை போட்டு வெந்நீரை போட்டு அந்த கஷாயத்தை இறக்கி நாலு சொட்டு தேன் விட்டு குடித்து பாருங்கள், எவ்வளவு சுவையாக இருக்கும்னு குடித்தாதான் தெரியும். நெல்லிக்காய் தேநீர் அவ்வளவு நல்லது. இருக்கிற பழங்களே ஆகச்சிறந்த பழம் நெல்லிக்காய். நம்மெல்லாம் கொண்டாடணும் நெல்லிக்காயை. நீங்கள் நெல்லிக்காயினுடைய ஒரு ஒரு கூறாக படித்து பார்த்தோன்னா உலகத்தில் பல நேரங்களில் கோபம் கூட வரும். நான் வந்து ஒரு நாள் திருநெல்வேலியில் வாசுதேவநல்லூரில் போயிட்டு நான் வண்டியில் நானும் என் மனைவியும் போயிட்டு இருக்கோம். போகும்போது ஒரு பக்கத்தில் ஒரு தோட்டத்தில் அப்படி நெல்லிக்காய் கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. அதை பார்த்தோன்னே வண்டியை நிறுத்தி அந்த தோட்டக்காரர்கிட்ட கேட்டு அந்த நெல்லிக்காய் கொஞ்சம் வாங்குவோமான்னு நிப்பாட்டிட்டு இறங்கி போகிறேன். தோட்டக்காரர் மட்டும் தனியாக இருக்கார். கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மரம். நெல்லிக்காய் மரம் எப்படி கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கும் உங்களுக்கு தெரியும் இல்லையா? மரமே வந்து காயாக தான் இருக்கும், அவ்வளோ காய்ச்சிருக்கு. நான் போய் அந்த தோட்டக்காரர்கிட்ட, சார் கொஞ்சம் நெல்லிக்காய் வாங்கணும்னு நினைக்கிறேன், நான் சென்னையில் இருக்கேன் சார், இது பார்த்தா அழகாக இருக்குது, கொஞ்சம் நெல்லிக்காய் வாங்கிக்கலாமான்னு கேட்டோடனே அவர் என்ன பதில் சொன்னார் தெரியுமா? எவ்வளோ வேணுமா போய் எடுத்துக்கோயா, யாரும் பறிக்கிறதுக்கு ஆள் இல்லை. உண்மையிலே எனக்கு வேதனையாக இருந்தது. அதெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருந்தாருன்னா சந்தோஷப்பட்டிருப்பேன். இது ரொம்ப விலை, நூறுரூபா இரநூறுபா அப்படின்னு சொல்லியிருந்தா சந்தோஷப்படுவேன். அவர் சொல்கிறாரு, அஞ்சு ரூபாய்க்கு வாங்குறதுக்கு ஆள் இல்லை, கிலோ அஞ்சு ரூபாய்க்கு வாங்க ஆள் இல்லை, காய்த்து கொட்டி கிடக்குது. ஒன்று தெரியுமா, நெல்லிக்காயில் இருக்கக்கூடிய விட்டமின் சி அளவு, ஒரு நெல்லிக்காயில் இருக்கக்கூடிய விட்டமின் சி மூணு ஆரஞ்சு பழத்துக்கு சமம். விட்டமின் சி இல்லாமல் அதில் இருக்கக்கூடிய ஃபீனாலிக் காம்பவுண்ட்ஸ், அதில் இருக்கக்கூடிய டேனின், அதில் இருக்கக்கூடிய ஃபைபர், அதெல்லாம் விடுங்க. நெல்லிக்காயை கடித்து சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு, ஏ உனக்கு இனிக்குதா எனக்கு இனிக்குதான்னு ஸ்கூலில் விளையாண்டோமே, அதில் இருக்கக்கூடிய ஒரு அழகியல், அதில் இருக்கக்கூடிய ஒரு கவித்துவம் யாருக்கு தெரியும் இன்னைக்கு? அந்த நெல்லிக்காய் எத்தனை நல்ல குணங்களை கொடுக்கிறது. ஔவை அதியமான கொடுத்தா, அதியமான் வந்து அதை வந்து ஔவைக்கு கொடுத்தார், அதியமான் ஔவை கொடுத்து தமிழ் மூதாட்டி நீ குடிச்சு, இதெல்லாம் படிச்சிருக்கோம். எவ்வளவு மருத்துவ கடிதம் வந்திருக்கு. ஹெச்ஐவி வரைக்கும் அது ஆய்வு செய்யப்பட்டது. அது அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டத்தில் பல ஆய்வுகள் அதில் நடந்திருக்கு. நாம ஏன் ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு இங்கே இருக்கீங்க, உங்கள் வீடுகளில் இங்கே இருக்கக்கூடியதில் இருபத்தஞ்சு முப்பது சதவீதம் பேருடைய வீடுகளில் கண்டிப்பாக ஆப்பிள் இருக்கும். ஒரு ஆப்பிளாவது வச்சுருப்போம். ஆனால் எத்தனை பேர் வீட்டில் நெல்லிக்காய் இருக்கிறது? இருக்காது. நாம ஏன் நெல்லிக்காய் வாங்கி வைக்கக்கூடாது? தினம் ஒரு நெல்லிக்காய் சாப்பிடுவோமே, தினம் ஒரு நெல்லிக்காய், தினம் ஒரு வாழைப்பழம். அப்படி நெல்லிக்காயாக சாப்பிடாம நெல்லிக்காய் வற்றலாக பொடியாக வைத்திருந்து அதை தேநீராக குடித்தால் கூட ஒரு எண்பது சதவீத நெல்லிக்காயின் குணம் நமக்கு கிடைக்கும். ஸோ காலை பானம் இனிமேல் ஃபங்க்ஷனல் பிவரேஜாக இருக்கட்டும், அப்படி நம்ம எடுத்துக்கொள்வோம்.